ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிடிச்ச நண்டு பாருங்க, கையை தவறி விட்டுட்டேன் பாருங்க, எப்படி ஓடுதுன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ பாம்பு இருக்குது, வாங்க வாங்க.
ஏய்
கரும கருமா.
ஏய் ஏன் இப்படி வர? ஏய் லூசு ஏடி?
ஏங்க நீங்க வேற எப்ப பார்த்தாலும் பாபு பாபு பாபு. Hi friends, welcome to Chithra K P. இப்போ நம்ம ஒரு த்ரில்லிங்கான சேலஞ்சஸ் செய்ய போறோம். வாங்க என்ன சேலஞ்சுன்னு பார்க்கலாம். வாங்க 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 வாங்க,
ஏய் இருடி, நானும் வரேன்.
நீங்க வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க வாங்க வாங்க.
ஏய் ஏய் ஏன் ஓடுற? இரு.
நம்ம த்ரில்லிங்கான சேலஞ்சுக்கு இப்போ கிளம்பிட்டோம். பக்கம் பக்கமா வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், அந்த சேலஞ்சுக்கு இருக்கிற இடத்துக்கு
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே வந்துக்கிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம நண்டு பிடிக்க போகிறோம். ஆற்றுக்கு தான் வந்துக்கிறோம். நண்டை பிடிச்சி கிரே பண்ணுறோம் நம்ம.
வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாஸ் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. என்ன சேலஞ்சு பண்ண போறோம்னா நண்டு தான் நம்ம பிடிக்க போறோம். வாங்க சேலஞ்சுக்குள்ள போலாம். சீக்கிரம் வாங்க வாங்க, ஓடியாங்க ஓடியாங்க,
ஏய் இரு இரு சித்து, நானும் வரேன். ஏன் ஓடுற? இரு இரு,
வாங்க வாங்க.
அட இரு, நான் ஏன் ஏன் அப்படி ஓடுற?
நம்ம ஏன் நேரத்துக்கு வந்திருக்கோம்னா நண்டெல்லாம் நைட்டு கொஞ்சம் பிஸியா இருந்திருக்கோம், டயர்டா இருந்திருக்கோம்.
என்ன சொல்ற?
அதனால தான் நாம இப்ப பிடிக்க வந்திருக்கிறோம். வாங்க வாங்க.
அட லூசு, நைட்டு பிஸியா இருக்குமா?
நான் தான் தூங்கிட்டு இருக்கோம்னு சொன்னேன். வாங்க வாங்க.
தூ தூங்கிட்டு இருந்து பிஸியா உனக்கு?
ஆமா,
இந்நேரத்துக்கு தூங்கிட்டு இருந்து உனக்கு எப்படி தெரியும்? பாத்தியா?
நேரத்துக்கு அது கொஞ்சம் டயர்டா இருக்கும். நம்ம வந்து முடிச்சோம்னா அதை பிடிச்சிடலாம் ஈஸியா. வாங்க வாங்க.
அட வெண்டலு, ஏன் அப்படி ஓடுற? மெதுவா போவ,
நண்டெல்லாம் அப்புறம் எந்திரிச்சு ஓடிடும். சீக்கிரம் வாங்க,
விழுந்துடாத, பாத்துக்கோ.
நீங்க பார்த்து வாங்க.
கல்லுலாம் இருக்கு, வலிக்கு விட்டுரும். சித்து, இந்த கல்லு பரட்டி பாரு. கல்லு கீழே இருக்கிற கல்ல தான் பரட்டுவாங்க.
எந்த கல்ல
எந்த கல்லு எந்த கல்லு நண்டு பிடிக்க வந்துட்டாலாமா இவ.
எங்க இருக்கும்
எங்க இருக்குமோ? ஐயோ அங்கிரும்.
எனக்கே தெரியாதுங்க.
நீ எதுக்கு நண்டு பிடிக்க வந்த? அப்புறம் ஏதோ ஒரு கல்ல பரட்டுடி, பரட்டாதாண்டி வரும் நண்டு.
எல்லாரும் நாங்க பயமா இருக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ வச்சுட்டு ஊரா போக முடியாது.
நீங்க புடிங்களேன்
எங்க எது?
ஃப்ரெண்ட்ஸ். இங்க நிறைய கல்லு கல்லா இருக்குது. வாங்க, இங்க நண்டு இருக்குதான்னு பாக்கலாம். வாங்க வாங்க. எங்க ஒன்னத்தையும் காணோம். நண்டெல்லாம் எங்க ஓடிடுச்சு? அச்சச்சோ, நண்டு காணுமே, எங்க போயிருக்கோம்?
ஏ அந்த பக்கம் போலாம்பா சித்து, அங்க இருக்கும்பா.
எங்க எங்க?
எங்க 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 இருக்குமா?
வாங்க வாங்க, போலாம் போலாம். கல்லா இருக்குது, இங்க நண்டு இருக்குதான்னு பாக்கலாம். வாங்க வாங்க.
ஏ பார்த்து
ஐயோ பாம்பு இருக்குது, வாங்க வாங்க.
ஏ என்ன பாம்பு இருக்கா?
ஆமா ஆமா, வாங்க வாங்க, ஓடிடலாம் ஓடிடலாம்.
ஹலோ, பாம்பு நல்லா இருக்கும், சேஃப்டா இருக்கும், சாப்பிடலாம்.
கரும கருமா. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு நண்டு தொலை தொலை டயர்ட் ஆயிடுச்சு. அதனால எங்க வீட்டுக்காரர் தொலைவிட்டு இருக்காரு நண்டை. வாங்க நம்ம போலாம். அவரு கண்டுபிடிக்கிறாரான்னு பார்க்கலாம். அவராவது நண்டை தேடி கண்டுபிடிக்கிறாரான்ட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், நண்டு பிடிக்காம நம்ம விடுறதில்ல. நம்ம இன்னைக்கு வெறும் ஒரு நண்டு கூட பிடிக்கல நம்ம.
ஏங்க இந்த கல்லுல தொலை பாருங்க, இருக்குமான்னு.
எந்த கல்ல?
அந்த கல்லுல
இந்த கல்ல பேட்ட முடியுமா? நீ பேட்டுவியா நீ? அப்படி பாவி ஏசத்து ஒரு நியாயம் இல்லையா உனக்கு? இங்க இந்த
எங்க நண்டா கிடைச்சிருக்கு.
ஆ கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு, சிப்பி கிடைச்சிருக்குது.
சே ஃப்ரெண்ட்ஸ், இது எந்த இடம்னா காவேரி ஆறு பவானி. காவேரி ஆத்துல தான் நம்ம நண்டு பிடிக்கலாம்னு வந்திருக்கோம். தண்ணி கம்மியா இருக்கு, நண்டெல்லாம் இருக்குன்னு நினைச்சு வந்தோம். பாத்தீங்கன்னா நம் நண்டு வந்து நமக்கு கொஞ்சம் டிமிக் கொடுத்துட்டு இருக்கு.
நண்டு டிம்மி கொடுக்கல, நாம தான் நண்டு பிடிக்காம ஏமாத்தி இருக்கிறோம். பிடிக்க தெரியல. ஒரு நண்டு
ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க மலை. அதுதான் ஊராட்சி கோட்டை மலைன்னு சொல்லுவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நண்டு கூட இல்லை ஃப்ரெண்ட்ஸ். என்ன நண்டு தான் இருக்கா இல்லையா உலகத்துல?
அது பாருங்க எவ்வளவு பனி மூட்டமா அவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், எங்கேயுமே தொலை நண்டு கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ். நான் அங்க ஒரு கல்லு தெரியுது ஃப்ரெண்ட்ஸ், அங்க போனா நண்டு இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க.
ஏ மெதுவா போ, வலிக்கு விட்டுற போகுது, பாத்து போ. ஏய் ஏன் இப்படி வர? ஏய் லூசு, ஏடி ஏசிட்டு பார்க்க மாட்டியா? கல்லு தான் இருக்குது அங்க, போ. மண்டை உடஞ்சிருக்கும் நேரம். அதெல்லாம் கல் இருக்குது இல்ல, பார்த்து போக மாட்டேன். ஒரு நண்டு கூட பிடிக்கல. இந்த இந்த வாய் ஏ பார்த்து, அதுலயே பாம்பு இருக்க போது பார்த்து.
ஏங்க நீங்க வேற எப்ப பார்த்தாலும் பாபு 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 இருக்கிறீங்க. பாம்பெல்லாம் இல்லைங்க.
நான் கல்லு கல்லு பேட்டாமி பாம்பு இல்லைன்னு சொல்றேன். கல்லு பேட்ட வேண்டியதானே?
நீங்க பயமாத்திட்டே இருக்கிறீங்க, போங்க
ஏ பாம்புலாம் இருக்காது, சும்மா சொன்னேன் பேட்டு.
போங்க.
சரி, நண்டு என்னைக்கு தான் பிடிக்கிறது? ஒரு நண்டா பிடிச்சியா?
எங்கங்க நண்டை பிடிக்கிறது?
கீழே விழுந்து விழுந்தது மிச்சம். ஆ என்னைக்கு தான் நண்டு பிடிக்கிறது?
நண்டே இருக்க மாட்டேங்குதுங்க, என்னங்க பண்ணிட்டோம்?
சித்து அங்க இருக்கும் பாரு, அங்க அங்க கல்லுக்கு போய் காட்டு, பார்த்து விழுந்துடாத.
வழுக்குதுங்க. எங்கங்க ஒரு கல் இருக்கு, அங்க நண்டு இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க வாங்க.
ஏய் மெதுவா போ, ஏய் பார்த்து போ.
ஏங்க நண்டு பிடிச்சிடுறேன், பயந்துடாதீங்க.
ம் ம் பயப்படுறாங்க, பார்த்து
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சொன்ன மாதிரி இங்க நண்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
பார்த்து பிடி, கொட்டிட போகுது. ஏ பார்த்து,
ஏங்க பயப்படுத்திட்டே இருக்கிறீங்க, இருங்க.
ஏ பிடிச்சிரியா இன்னைக்கெல்லாம்?
பிடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபர்ஸ்ட் நண்டை புடிச்சிட்டோம்.
ஏய் எப்படி
வெற்றிகரமா நம்ம ஃபர்ஸ்ட் நண்டை புடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க வர்றா பயமே உனக்கு இல்லையா?
பயந்தாதான் வேலைக்கு ஆகுமாங்க. பிடிச்சாச்சு, ஃபர்ஸ்ட் நண்டை புடிச்சிட்டோம்.
அப்படியே போராடி ஒரு நண்டு பிடிச்சி இப்போ பிடிச்சிக்கிறோம்.
ஏங்க பை கொண்டு வாங்க, போங்க போடுங்க போடுங்க, போடலாம் போடலாம்.
இரு இரு, இந்த இந்த
இந்த மாதிரி நிறைய இன்னும் நண்டெல்லாம் பிடிக்கணும்ல நம்ம. ஒரு நண்டு ஃபர்ஸ்ட் நண்டு போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ் பையில.
ஃப்ரெண்ட்ஸோட நாலு நண்டு பிடிச்சிட்டா.
புடிச்சு இன்னைக்கு ஒரு புடி புடிதான்.
இன்னைக்கு கிரே தான் இன்னைக்கு. பார்த்து காலில் வந்துட்டு போகுது, பார்த்து.
அம்மே காலு ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரி இங்க பாருங்க, நண்டு இருக்கு நண்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஏ நண்டு இருக்குது, பார்த்து. என்ன
நண்டை பிடிச்சிட்டோம் நம்ம. கடிச்சிட போகுது, பயமா வேற இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இதோட ஒரு நாலஞ்சு நண்டு பக்கம் பிடிச்சிருப்போம்னு நினைக்கிறேன் நம்ம. ஒரு புடி இருக்கு இன்னைக்கு. ஏங்க இன்னொரு கல் இருக்கு, அங்க நண்டு இருக்கான்னு பாக்கலாம் வாங்க.
பார்த்து போ
சரி சரி.
சித்தே, பார்த்து.
ம் ம் ஏங்க பயமாட்டிட்டே நின்னா அவ்வளவுதான்.
பாம்புலாம் இருக்க போகுது. சித்து பயங்கரமா இந்த மீன் நண்டு பிடிக்கிறாளு.
ஏங்க பெரிய நண்டாவே இங்க இருக்குங்க.
ஏ பார்த்து ஓடிட போகுது. இப்படி இப்படி
ஓடல ஓடல, புடிச்சிட்டேன் புடிச்சிட்டேன். ஏய் இங்க பாருங்க, பெரிய நண்டு புடிச்சிட்டே. ஃப்ரெண்ட்ஸ் இது வரைக்கும் ஒரு நம்ம பத்து நண்டு மேல பக்கம் பிடிச்சிருப்போம். இன்னும் நண்டு இருக்குதான்னு வாங்க பாக்கலாம், தொலை பார்க்கலாம் வாங்க. இங்க இல்லை, எங்க நண்டையுமே காணோம். இந்த கல்லு எடுக்க முடியல. இங்க ஒரு கல் இருக்குது, இங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்க நண்டு குட்டி நண்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
எங்க விட்டு விட்டுரு, அது ஓடும்.
அங்க பாருங்க,
ஃப்ரெண்ட்ஸ் குட்டி நண்டு பாருங்க,
சூப்பரா இருக்குல்ல குட்டி நண்டு. ஓடுறதுனால சுறுசுறுப்பா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் நண்டு.
நண்டு ஓடுதாங்க, எப்படி பஸ்ஸே ஓடும் பாருங்க.
தூக்கம் வந்துச்சுடுறது நண்டுக்கு, தூங்கிடுச்சு
சரி சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் கிளம்பலாம். நண்டை பிடிச்சாச்சு, பிடிச்ச வரைக்கும் போதும்.
ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பிடிச்ச நண்டு பாருங்க, கை தவறி விட்டுட்டேன் பாருங்க, எப்படி ஓடுதுன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கை வலிக்கிச்சு விட்டுட்டேன். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு வேக வேகமா ஓடுதுங்க பாருங்க. ஐயோ எவ்வளவு வேக வேகமா ஓடுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம நண்டெல்லாம் பிடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். டைம் வேற ஆயிடுச்சு. இங்க பாருங்க எவ்வளவு நண்டு பிடிச்சிருக்கோன்னு பாருங்க. ஒரு வழியா எவ்வளவு நண்டு நம்ம பிடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பையன் வேற ஹரிஸ் வேற, அவன் வேற ராவடி பண்ணிட்டு இருப்பான்னு எனக்கு தெரியல. எங்க அம்மா தான் பாத்துட்டு இருக்காங்க அவனை. சரி நம்ம நண்டு பிடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு போய் கிரே பண்றத நண்டை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends, bye.
Bye.